தினமும் நடக்கிறதுனால கிடைக்கிற நன்மைகள் என்னென்னு பார்ப்போமா? நம்ம இதயத்தோட ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இதய நோய் அபாயத்தை குறைக்கும். இதய துடிப்பை அதிகரித்து இதய தசைகளை வலுப்படுத்தும். இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். வெள்ளை ரத்த அணுக்களோட எண்ணிக்கையை அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இரத்த அழுத்தத்தை குறைக்கும். உடலோட ஆக்சிஜன் அளவை அதிகரிக்கும். முழங்கால், இடுப்பு தசைகளை வலுப்படுத்தி மூட்டு வலியையும் குறைக்கும். உங்கள் மனநிலையை மேம்படுத்தும். எலும்புகளோட அடர்த்தியை ஊக்குவிக்கிறது மூலமாக ஆஸ்டியோபோரோசிஸ்ங்கிற எலும்பு மெலிதல் அபாயத்திலிருந்து தடுக்கும். நம்ம செரிமானத்தை மேம்படுத்தும். கால்களில் உள்ள தசைகளை வலுவுபடுத்தும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், தினமும் குறைஞ்சது இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் நம்ம நடக்கிறதுனால நம்ம உடல் எடையும் அதிகரிக்கிறதை தடுத்து நம்ம வெயிட் மேனேஜ் பண்ணவும் ஹெல்ப் பண்ணும்.